என்ன ஒழுங்கா விதி இல்ல. எனக்கு மோசடியும் வாலி இருக்கு. எனக்கு எல்லா மிட்டாய்களும் கிடைத்து விட்டது. மேலும் உலகிலேயே பெரிய மிட்டாய்கள் எல்லாம் எனக்கே இருக்கின்றன. இந்த பெரிய வாளியை பாருங்கள். ஆனால் நீ முதலில் போகலாம் சோஃபி. உம் சரி, இது ரொம்ப சுவை, நான் உறுதியா இருக்கிறேன். ஓ, அது உண்மையாகவே அப்படிதான். நான் இந்த காண்டிகளை எல்லாம் ஒரே முறை சாப்பிடலாம். ஏன் இதுதான் எல்லாம் இல்ல போல இருக்குது. நீங்க முறும் பரிகசமா இருக்கிறீங்க. இப்ப நான் நகைக்கிறேன்.
நான் ஆப்பத்தை பார்ப்பவன்.
சரி, இது எனது முறை. ஆஹா, இந்த மிட்டாய்களை நான் ரொம்பவும் விரும்புறேன்.
நீங்க திரும்பிட்டீங்க.
நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறேன். ஆஹா, எவ்வளவு சுவையா இருக்கு.
ஆமா.
ஓ, என் கைகள் முழுவதும் சாக்லேட்டால் மூடியுள்ளன. சரி, நான் எனது கை
நீ அதை சாப்பிட்டால் அது கீழே விழும்.
பார்க்கலாம். மிட்டாய் மூடப்படுகிறாய். அது மிகவும் அருமை.
அதுதான்.
பெண்கள், இது உண்மையில் மிகவும் வசதியானது. சிறிய இனிப்பு பனிகளை சாப்பிடுங்க. அது நிச்சயமாக வசதியானது. இது ஒரு வெகு வேறு முறையில் சாப்பிடப்பட வேண்டும். ஒவ்வொரு இனிப்பு பனியும் பெரிதாகவே இருக்கிறது. அதை சுவைக்க காத்திருக்க முடியவில்லை. அற்புதம். எப்படி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்கிறீர்களா? எடுங்கூடாது. இதெல்லாம் எனது. ஆம், சரி, கவலை வேண்டாம். இந்த பகுளங்களை எடுத்து எப்படி என்ற எனக்கு தெரியும். ஒரு சாதாரண பானை கரெக்ட் எனக்கு உதவும்.
ஓ ஆமா.
இங்கே வா. எல்லாம் இங்கே.
மிகவும்
மன்னிக்கவும் கண்டி, நான் என்னால தற்காத்துக் கொள்ள முடியவில்லை. அது மிகவும் சுவையானது. உன்னால எப்படி எஞ்சியது கொடு. என் அதிர்ஷ்டம் மீண்டும் கைவிட்டது. எனக்கு ஒரு சிறிய பாட்டில் உள்ளது. மேலும் எனக்கு பெரிய ஹபா பபா பாட்டில் உள்ளது.
மன்னிக்கவும்.
என்ன மயிலே? ஆம், இன்று எல்லாவற்றிலும் நான் எவ்வளவோ அதிர்ஷ்டசாலி. ஓ சரி, அதை எடுத்துக்கொள்கிறேன் என்று நினைக்கிறேன். இதனுடன் ஒவ்வொரு நிமிடத்தையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்கலாம். நல்லபடியாக ஒவ்வொரு வினாடியையும் என எண்ணுகிறேன். ஓ, இது செம்ம ருசி.
என்ன ஏய், அதிர்ச்சியால் சிதறியது ஒலி.
ஓஹா, முடிந்து விட்டதனால் நான் எவ்வாறு ஒரு தவறை செய்திருக்க முடியும் என ஆச்சரியப்படுகிறேன்.
என் முகம் இப்போ கசக்கிற மாதிரி இருக்கு. ஓஹோ, அதோ ரொம்ப வெறுக்கத்தக்கது.
மன்னிக்கவும், நான் மிகவும் மன்னிக்கிறேன்.
சரி, இப்போதே நான் சர்க்கரை கம்பளி கொளுத்தி கொண்டு போகலாம். அதை அனுபவிக்க விரும்புகிறேன். இது உலகிலேயே பெரிய பப்ளா இருக்கும்.
இது ரொம்ப சுவையாக இருக்கு. பாருங்கள், எனக்கு ஒரு பலூன் கிடைத்திருக்கிறது. காத்திருக்கவும், எனக்கு ஒரு அழகான யோசனை வந்துவிட்டது. நான் நிறைய பலூன்களை உருவாக்கலாம். நமக்கு ஒன்றையொன்றாக செய்யலாம். நான் அவற்றை பாட்டலுக்கு கட்டுவேன். அது அருமையாக இருக்கும் என நினைக்கின்றேன். நீங்கள் மட்டுமே மீதம் இருக்கிறீர்கள். இறுதியாக நண்பா, நான் இந்த கௌதிக்கலை எப்படி முயற்சிக்கிறேன்? பாட்டில் இன்னும் ஆடிக்கொண்டிருக்கிறது. அதை பிழிய முடியவில்லை. ஓ பெண்களே, எனக்கு உதவுங்கள். இதை சேர்த்து புரட்டியிடுவோம்.
சரி, இதோ போகலாம்.
இது மிகவும் சிறந்தது. சரி, நிறுத்து, நிறுத்து பெண்ணே, நிறுத்து. அதை என் முகத்தில் ஊற்றாதே. ஆ, ஏன் ஏமாற்றுகிறாய்? ஓ, இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது.
சரி, நான் மேலே வரப்போகிறேன்.
அது இல்லை, நீ என்னை பொறாமைப்படுகிறாய். இதோ இப்போதே நான் மிகப்பெரிய போர்வை ஊதி காட்டுகிறார். உனக்கு இப்படியானது கனவிலும் வந்ததில்லை. ஓ ஓ, கவனமாக இருக்க. நான் சொன்னேனே, நாமெல்லாம் சிறப்பான நச்சுன்னு இருக்கிறோம். இது மிந்தையாக இருக்கு. இதுதான் எல்லாம். கொனச்சிச்சனா சுய்கஹ மீத்த கொத்து நாய் வா. நான் ஒரு சுவாரஸ்யமானதை கொண்டேன்.
ஆறாம் கண்டு இனிப்பாக இருக்கும்.
என் தர்பூசணி எங்கே? எனக்கு எதுவும் கிடைக்கலையா? பீர் இல்ல, ஏதோ பறக்கின்றது. புத்தகமாக இது என் தர்பூசணி என தெரிகிறது.
ஆஹா, அற்புதம்!
வேறொரு இடத்துல ஏற்பட்டிருந்தால் மைலிக்கு ஒரு சின்னம் தான் இருந்திருக்கும். சரி பெண்களே, பேசுவதை நிறுத்துங்கள். இப்போது நாம் எங்கள் தர்பூசணிக்காய் பொறுத்து போக வேண்டும். முதலில் தோல்களை நீக்க வேண்டும். பிறகு என்மேனேஜ்ட் ஆப்ஜெக்டிவ் உபவிலாயம் கார்ச்சில் ஷே. சிறந்தது. பாடும் நமக்கெல்லாம் முயற்சிச்சு பார்ப்போம். இது சிறப்பாக உள்ளது. ஆனால் விதைகள் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லது. ஏ, நீ ஏன் அப்படி செய்தாய்? ஓ, நீ எனக்கு பொறாமைப்படுகிறாய் என்பதை நான் அறிவேன். பரவாயில்லை, நான் என் தர்பூசணி பழத்தை எடுக்கிறேன். ஆனால் அதை எப்படி உடைப்பது? நான் எனது கராத்தே திறன்களை பயன்படுத்த முடியும். அதுவும் புண்படுகிறது. ஆனால் நான் தர்பூசணியை உடைக்க முடிந்தேன். சரி, இப்போது நான் அதை சாப்பிட முடியும். நாம இதை செய்திடுவோம். இந்த நிலைமைக்காக ஒரு ஸ்பூன் என்கிட்ட உள்ளது.
நன்றி.
ஓ ஓ, அது இனிப்பானதாகவும் சுவையாகவும் இருந்தது. எனக்கு இது பிடிக்கும். அசட்ட, இது வலிக்கிறது. ஹோம், நான் தர்பூசணிக்கையை உடைய வேண்டும். ஆனால் அதை எப்படி செய்வது?
போய் வந்து
எனக்கு ஒரு சிறிய யோசனை இருக்கிறது. சரி, நெருப்பு எடுத்துக்கொண்டு பெண்ணே, உன்னையே சொல்லிக்கொள். ஓஹோ,
ஆமாம்.
அது அருமையாக இருந்தது. அதுவும் சத்தமாக இருந்தது. ஆனால் சூப்பராக இருந்தது. எவ்வளவு பல துண்டுகளாக வெள்ளரி பழம் இருக்கின்றது பாருங்கள். அது எல்லோருக்கும் போதும். இவை சாண்ட்விச்கள் அல்ல, ஒட்டைகள் மட்டுமே. ஆனால் எனக்கு ஒரு முழு சாண்ட்விச் இருக்கு. சோபி, நீ அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டே. And on the pressure bar and on the sandwich was white reduce. எனக்கு ரொம்ப பசிக்குது. மதிய உணவு சாப்பிட நேரம் ஆகிவிட்டது. ஓ ஓ, நான் தற்செயலாக ஒரு பல் தூண்டி விழுங்கிவிட்டேன். அவைகளை கொண்டே திருப்பி தள்ளுவது நல்லது. இல்லையெனில் அது பேரழிவுக்கு காரணமாகலாம். அது கூட மிக சிறப்பாக உள்ளது. உன்னுடைய உதாரணத்தை நான் பின்பற்றலாம் என்றிருக்கிறேன். நானும் உடனடியாக அவற்றை எடுத்து விடுகிறேன். அப்போது நான் எங்கள் சாண்ட்விச்சுகளை நிம்மதியாக சாப்பிடலாம்.
கிட்டி, என்ன செய்கிறாய்?
ஆஃப்! நான் இதை புறக்கணிச்சிருக்கிறேன். எனக்கு கூடுதல் சாண்ட்விச் கிடைத்து விட்டது. சரி, எனது ஜெயண்ட்ஸை பார்க்க நேரம். அவற்றை எப்படி தேடுவது?
ஓ, அவன் தானே.
ரொம்ப எடை.
ஓ, தெரியும் தான். ஆமா.
மரக்குச்சிகள் மாறினும் எனக்கு சிறிதும் உதவுவதில்லை. ஆனால் நான் அவற்றை பயன்படுத்த முடியும். உண்மையான வாழ் போல எனது சாண்ட்விச்சை பல சிறிய துண்டுகளாக வெட்டி விடுவேன். இங்கே என்னுடைய மரக்கம்பி வருகிறது. ஓ ஆம், நன்றாக சாப்பிட ஆசீர்வதிக்கவும்.
அருமையாக இருக்கிறது. ஆனால் ஒரு பிரச்சனை இருக்கிறது. நான் ஏற்கனவே நிறைந்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நான் ஒரு சிறிது உடல் எடை அடைந்துள்ளாதென நினைக்கிறேன்.
மிகவும் சரி. ஓ, அது என்ன?
ஆஹா, அவளோ ஒரு கொழுத்தவள். நண்பர்களே, உங்களுக்கு இந்த
என்னடா இது?
உன்னிடம் சாவி இருக்க வேண்டும். என்னிடம் என்ன இருக்கிறேன் பார்க்கலாம். எனக்கு சில இனிப்பு பொருட்கள் கிடைத்தது. ஓ, நீங்க பகிர்ந்து கொள்ள முடியுமா? தயவு செய்து. என்ன கடினம்! உங்களுக்கே சேமிப்புகள் உண்டு. அருமை, அது அருமை. கடினம்.
நீங்கள் முக்கியத்தை குறித்து பேசுகிறீர்கள். நன்றி.
என்னவென நம்புகிறேன். ஆயோ, இது மிகவும் ஏழையா இருக்கிறாய். ஓஹா, தைரியமாக இருக்கணும். கேடு இல்ல. இல்ல, எனக்கு அது பிடிக்கும். ஆனால் என் தொண்டை ஏறுகிறது.
என்னிடம் ஒரு அற்புதமான எண்ணம் உள்ளது. மார்ஷ்மெல்லோக்களை வறுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுவையாக இருக்கிறது. ஓ நிக்கோல், நாம மைக்குக்கு உதவ வேண்டும். என்னுடைய பாதுகாப்பு பெட்டிக்கு உனக்கு சாவி இருக்கிறதா? ஓ ஆமா.
அழகான அரைந்ததொரு தலை. ஓ,
என் கைக்கு என்ன ஆகிறது? அதில் ஏதோ ஒன்று உள்ளது.
யாராவது கெல்லியை மூடுங்கள். ஓ, இரண்டு பிறை. ஓ பிரிட்னி, எனக்கு உதவிக்கரம் அளிக்க முடியுமா? சரி மைக், நான்கு நேரத்தில் நெருப்பு அணைப்போம். அது மிகவும் நல்லது. நன்றி பிரிட்னி. மேன்மை.
நீங்கள் இங்கே வாசிக்க வேண்டும்.
ஓரொன்று மட்டும் மீதம் உள்ளது. சரியாக இருக்கு. ஓ,
நீ பொருந்தும் பெண்ணே. வாவ், என்ன ஒரு அருமையான பாதுகாப்பு. முதல் நான் போகலாமா? நன்றி நண்பர்களே. இந்த முறை என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. பார்க்கலாம். ஓ இல்லையோ, துர்மணமான வெங்காயம். இது பயங்கரமாக இருக்கிறது. அதை வைக்க பிரிட்னி, இது சிக்கி நாற்றம் வருகிறது. நான் இதை சாப்பிட மாட்டேன். எப்படியும் இல்ல மருந்து, எப்படியும் இல்ல. நியமப்படி விளையாடணும், சரியா? அந்த மாதிரி வெறுப்பாக இருக்கு.
நான் முடியாது. இது ஒரு கியாடுமை கனவு. இந்த வெங்காயங்களில் இருந்து ஆழத் தோன்றுகிறது. ஓ, என் மஸ்காரா.
பரவாயில்லை, நீ இன்னும் அழகானவள். இப்போது அதை திறக்க எனக்கான நேரம் வந்துள்ளது.
சரி, நானும் அதை சீர் செய்து விட்டேன்.
ஆண்டி பார், எனக்கு பிடிக்கும். அது ஒரு அருமையானது. என்ன? ஹலோ ரூபி,
நீங்கள் பகிர விரும்புகிறீர்களா?
என்ன? நீ பகிர விரும்புகிறாயா? என்னை பற்றி என்ன?
உங்களுக்கு
நான் அவரை மன்னிக்கிறேன்.
யக்கர், இது எனது.
மற்றும் நான் போகின்றேன்.
அதை சாப்பிட.
அதுதான் எதி.
பிரியா,
என்னிட்ட ஒரு மற்றும் சில குச்சிகள். இது எல்லாம் உனக்காக தான் பிரிட்னி. சரி, என்னிடம் உள்ளது என்ன? ஒரு பிளாஸ்டர்.
அப்போ நான் என்ன செய்யணும்?
இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கு.
அது விபத்தாக இருந்தது.
மன்னிக்கவும், தைரியசாலி நானே.
நீங்களா?
நன்றி.
என்னை அணுகு, எனக்கு கத்தி இருக்கிறது.
ஆமாம், அருமை. இது விருது நாள். நான் மேலும் விருதுகளை விரும்புகிறேன்.
சாக்லேட் விரும்புகிறேன்.
வாவ், அருமை. நான் சம்மதிக்கிறேன். என் கனவு நனவாகியது. ஓ நிக்கோல், நிறுத்து. எனக்கும் ஒரு உத்தி உண்டு. என்ன?
எனக்கு மிகவும்
இல்லையா?
என்ன மாயாஜாலம்?
அது மீண்டும் நான் தான். என்னம்னு நான். அது விசித்திரம்தான். பெண்களின் சில வெங்காயங்களுக்கு உங்களை ஒப்படையுங்கள்.
தயவு செய்து உங்களுக்கே உதவி செய்க. நீங்கள் இதை சாப்பிடணும். சரி, ஆமா, சரி.
அழகான யோசனை இல்ல?
அல்ல வேலை பிரெட். ஐந்துக்கு ஐந்து.
நான் மாப்ள காகிதம் கத்தி விளையாடலாம். நான் வெற்றி பெற்றேன். அதனால் நான் முதலில் செல்வேன். இந்த முறை எனக்கு அதிர்ஷ்டம் எனக்குள் வருவதாக நம்புகிறேன். வாவ், எனக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கிறது. இது அற்புதமாக இருக்கிறது. ஓ,
அதுவா? எனக்கும் வேண்டும்.
ஏ, யாரும் பார்க்காத போது நான் என் செலவை திறக்கப் போகிறேன்.
அது போலத்தான் தெரிகிறது.
என்ன உணவு இருந்தது? சரி, அதை நான் முயற்சிக்க வேண்டியிருக்கும். ஊ ஓ மனிதா, அது நல்லா இல்ல. ஹே மைக், உன் முறை சொல்லு.
ஜெய், பார்க்கலாம்.
எதற்காக பயன்படுத்தப்பட்டது?
ஓஹோ, பீப்.
இங்கே மூணு பேனா இருக்கிறது. அருமை. அது மந்திரமாம் போல. எனக்கு ஒரு பிரதிபலமான யோசனை வந்திருக்கிறது. இதை முழு வலுமூச்சில் இயக்கி ஐஸ்கிரீம் வரைந்தால் எப்படி இருக்கும்? அதிர்ச்சி. பிரிட்னி மிகவும் பொறாமையாக இருப்பார். நாம் அதை சில நிறங்கள் கொண்டு கொஞ்சம் பழுப்பு நிறமாக குதிர்த்து விடலாம்.
போர் வீரன் நான் தான்.
அருமை.
அது உண்மையா? வெறுங்காலி முடியாது.
தயவு செய்து. அண்ணே, நானும் பூனை உணவை சாப்பிட விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
சாத்தியமே இல்லை.
நான் தனது மீள் புள்ளியாய் ஒரு பூனைக்குட்டியை விரைவில் வரையப் போகிறேன். அது மிகவும் அழகாக இருக்கும். ஆமாம், இன்னும் சில விவரங்கள்.
ஓ, என்னை ரொம்ப கவர்ந்தது.
அச்சா, பார்ப்போம்.
ஆமா.
ஹை செல்லமே, உனக்கே உதவிகரமாக இரு.
இது என்ன?
அதை சாப்பிட சுதந்திரம் உண்டு.
ஓ my God.
எனக்கு தெரியவில்லை, எனக்கு தெரியவில்லை. கவலைப்படாதே.
சரி, இந்த மேட்ராட்டா அருமையா இருக்குது. எம்மோ, நான் முதலாளி. மேலும் எனக்கு வண்ணக்குள் இருக்கிறது.
நான் கடக்கிறேன்.
அற்புதம்.
நன்றி.
எனக்கு தெரியாது. எழுந்திருங்கள் நண்பர்களே, அவற்றெல்லாம் எனதுதான். இதோ எனது சாப்ஸ்டிக்குகளும். அவற்றை பயன்படுத்த எப்படி என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட.
ஆமா, வாங்க.
ஆமா. ஓ,
என்ன? என்னை அனுசரிக்க விடுமை. அதை பொறுக்கி என்னிடம் கொடு. பாரு, நீ ஊக்கங்களையும் ரோல்வையும் எடுத்துக்கொள். சரி, இப்போது நீ உங்கள் வாய் திறக்கணும்.
ஓ, நன்றி. அவை உண்மையில் ரொம்ப சுவையானவை. பிரிட்னி, நீ என்ன ஊட்டுவையா?
சரி, இதோ நாம போகிறோம்.
இதோ உங்களுக்கு.
ஓ, அது உண்மையிலேயே இப்போது வலிக்கிறது.
மன்னிக்கவும், மன்னிக்கவும்.
உன் விஷயத்தை திறந்து பாரு.
ஏ, அங்கே ஏதோ ருசியானது இருக்க வேண்டும்.
ஓ, உனக்கு காயமா? நான் நன்றாக இருக்கிறேன். இதை உண்ண வேண்டும் என்று சொல்லாதே.
நீங்கள் என்னை கேட்டீர்களா?
முடியாது. வா வா, தீர்க்க சக்தியுடன் இரு. சரி, சத்தியமாக எனக்கு பயமாக இருக்கின்றது.
என்ன செய்ய வேண்டும் என தெரியவில்லை.
இது அருவருப்பாக இருக்கிறது. உள்ளே முட்டாள்தனமானது. நம்மால் முடியும். என்னால் வாந்தி வருகிறது. அது ஒரு துயர கனவு போல உள்ளது. மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். அது செயல்படாது.
அது கடுமையாகி கிடக்கிறது. அதை என் கைகளால் முயற்சித்து பார்க்கிறேன். ஓ, என்ன சத்தம்!
அவள் உண்மையில் அவைகளை தின்கிறாளா? நான் முடித்து விட்டேன். வா நிகோல்.
சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ!
பெரியதொரு.